அடுத்த கேள்வி, அருட்தந்தையா போப்பாண்டவராகிய திருத்தந்தையா யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும், யாரை பின்தொடர வேண்டும்? அதான் நான் இப்பொழுது பார்த்து கொண்டு இருக்கிறதுல பிரச்சனை. இப்போ நாம் என்ன செய்கிறோம் என்றால், இது நேற்று சொன்னேன் ஒரு மேட்ரு என்னன்னா, பங்கு தந்தை, சின்ன சிறிய உதவி பங்கு தந்தை ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் வந்து ஆயர் முடிவெடுக்கவில்லை, அதனால் நாங்கள் நேரடியாக போப்பாண்டவருடைய நிலைப்பாடை குறித்து கவலைப்பட மாட்டோம் என்று சொல்கிறார்கள். இப்போ நான் உங்களுக்கு இதுக்குள்ளார போகிறேன். அதாவது இது சொல்கிறார்களே சரியா தவறா அப்படிங்கிறத நாம் எங்கே தெரிந்து கொள்கிறோம் என்றால், Canon Law, கேனன் லான்னு அதாவது a practical guide to the code of canon law அப்படின்னு ஒரு book, the canon law letter and spirit அப்படின்னு போட்டு the Canon Law Society of Great Britain and Ireland அப்படிங்கிற அந்த கேனன் லா சொசைட்டி இந்த கேனன் லா குறித்து ஒரு ஒரு புத்தகம், அது நூல் வெளியிட்டு இருக்கிறது. அது என்ன என்றால், அந்த சட்டம் தந்து அந்த சட்டத்திற்கான விளக்கமும் தரப்படும் தரப்பட்டிருக்கிறது இந்த நூலில். அப்போ இது எதுக்குன்னா, இங்கே லோக்கலில் இருக்கிற இறையியல் ஆசிரியர்கள் இருப்பார்கள், அதை கேனன்ல அவங்களுக்கு எடுத்தவங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த அவங்களுடைய விளக்கம் என்பது எல்லாம் விட இந்த விளக்கம் உயர்ந்த அந்தஸ்து பெற்றது, அதிகாரம் பெற்றது என்பதற்காக அதை சொல்கிறேன். அது கேனன்லா சொசைட்டியுடைய புக்கு. அப்போ இந்த புக்கு என்ன, இதில் என்ன கமெண்ட்ரியில் சொல்கிறாங்க இந்த ஒரு பிரச்சனைக்கு என்று பார்த்தால், இந்த கேனன் லா செவன் ஃபார்ட்டி நைனில் மூன்றாவது பரிவில் என்ன சொல்லுதுன்னா, no doctrine is understood to be infallibly defined unless this is manifestly demonstrated. இந்த இடத்துக்கு தான் அந்த அந்த பங்கு தந்தையும் அந்த கூட்டம் வருகிறது. அது குறித்து கமெண்ட்ரியில் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஹவவர் அப்படின்னா இது முன்னாடி வாசிக்கிறேன், before a doctrine is accepted as infallibly defined, this must be clearly established. However, மூணாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, however, even though a doctrine has not been manifestly demonstrated as infallibly defined, it is clearly not the church's intention that the faithful should have to await a formal infallible decision before accepting a doctrine அப்படின்னு சொல்லுது.
அப்படின்னா என்ன? இது மாதிரி இது போன்று ஆயர்கள் முடிவெடுப்பது வரையிலும் இந்த கருத்து என்பது சரியான கருத்தா தவறான கருத்தா என்று நாம் முடிவெடுக்க காத்திருக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுச்சு. நான் திருப்பி வாசி காட்டுறேன், இந்த கருத்தை வச்சு ஃபாலோ பண்ணுங்க. However, even though a doctrine has not been manifestly demonstrated as infallibly defined, infallibly defined அப்படின்னு வரும்போது தான் இவங்க எல்லாம் என்ன சொல்ல வராங்கன்னா, அது வந்து நம்முடைய ஆயர் தான் அதை சொல்லணும், it is infallibly டிஃபைன்டுன்னு அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இதுக்குள்ள கமெண்ட்ரி என்ன சொல்லுதுன்னா, அதுக்காக நம்ம காத்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. சரியா? அப்படி இருந்தாலும் சொல்கிற திருப்படியை, it is clearly not the church's intention, திருச்சபையின் ஒரு நோக்கம் இல்லை. எது அது திருச்சபை நோக்கம் இல்லைன்னா, that the faithful should have to await, அதாவது விசுவாசிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கத்தோலிக்கர்கள் காத்திருக்க வேண்டும் ஒரு ஃபார்மல் முடிவெடுக்க. Await a formal infallible decision before accepting a doctrinal teaching. இவர் வந்து டாக்ட்ரினல் டீச்சிங்காக தான் கொண்டு வரார் திருத்தந்தை அவர்கள். எதை இந்த பாடல் பாடக்கூடாது என்பதும், அந்த லத்தீன் திருப்பலி வைக்கலாம் என்பதும், அந்த பொதுநிலையினர் முன்பு மண்டியிடலாம் என்பதும், இது போன்ற கருத்துக்கள் என்பது திருத்தந்தை சொல்லிவிட்டால் நாம் த ஃபெய்த்ஃபுல் அது வந்து ஃபார்மலாக எல்லாரும் அனௌன்ஸ் பண்ணுறவர்களும் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அது காத்திருக்க வேண்டும் என்று திருச்சபையும் சொல்லவில்லை. திருச்சபை நோக்கம் அது அல்ல. It is not the church's intention. அது ஒரு ஃபார்மாலிட்டி. ஆனால் ஆபத்தானது அப்படின்னு நம்மளுக்கு தெரிந்து விட்டால், இந்த ஆறு வகையான ஆபத்தான பாடல்கள்னு பார்த்தோம் இல்லையா, ஆபத்தானது என்று திருத்தந்தை சொல்லிவிட்டு அதுக்கு ஆபத்து என்று நமக்கு ஒரு சந்தேகம் வந்தால் கூட விஷப்பரீட்சை நாம் செய்யக்கூடாது. அப்படின்னு என்ன, ஆபத்தானதை நாம் முயற்சி செய்தால், ஆபத்தான செயலை முயற்சி செய்தால் நமக்கு உயிரும் போகலாம், உயிர் போகாமலும் இருக்கலாம். அதான் விஷப்பரீட்சை. இது பாலா விஷமானு ஒரு டவுட் வந்துடுது. அப்போ அதை எடுத்து குடிக்கலாமா? அப்போ இது விஷமாக இருந்தால் உயிர் போயிடும், விஷம் இல்லைன்னா உயிர் போவார். அப்போ என்றைக்கு அது டவுட் வருதோ, என்றைக்கு வந்து நம்மளுக்கு இது விஷமாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் வருதோ, அப்பொழுதே அது விஷப்பரீட்சையாக மாறிவிடுகிறது. அதனால் அந்த முயற்சியை நாம் செய்யக்கூடாது என்றால் இந்த பாடலை நாம் பாடக்கூடாது. அது விஷப்பரீட்சை. ஏன் ஃபார்மல் டிசிஷன் வர்றது வரையிலும் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபார்மல் டிசிஷன் யார் எடுக்க போகிறா? பிரிந்து வரவர்கள் எடுக்க போகிறார்கள். அது ஒரு அடுத்த பிரச்சனை. சாதாரணமாக இங்கே சொல்லப்பட்டிருப்பது என்பது ஃபார்மல் டிசிஷன் என்று அல்லது இன்ஃபாலிபிள் டிசிஷன் என்று ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு காத்திருக்க வேண்டும்னா பிரியாத நிலையில் நல்லா பார்த்துங்க, ஆயர்கள் பிரியாமல் இருந்து இது போன்று சொன்னால் கூட அவர்கள் காத்திருக்க சொல்வதில் ஒரு பொருள் இருக்கிறது. இது விஷமா விஷம் இல்லையான்னு தெரியலப்பா, ஆனால் நாங்கள் முடிவெடுக்கிறவங்க நீங்கள் இதை குடிச்சிட்டு இருங்கன்னா நம்ம குடிப்போமா சொல்லுங்கள்? ஒரு ரோட்டு கடை போகிறோம், பிளாட்ஃபார்ம் கடையில் ஏன் சாப்பிட மாட்டேங்கிறோம்? அவன் நல்லா தான் செஞ்சுருப்பான். தஞ்சாவூரில் சுப்பையா புள்ளன்னு ஒரு க ஒருத்தர் இருந்தார். இது இன்றைக்கி அது பெரிய கடையாயிடுச்சு, முன்னாடி ஒரு பெரிய ரோட்டு கடை மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தால் சாயந்தரம் வாங்கினா இந்த ஊரில் உள்ள பெரிய மனுஷன்லாம் காரை போட்டு வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. வெறும் ரோட்டு கடை தான். நான் கூட அங்கே சாப்பிட்டு இருக்கிறேன். அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன தோசைன்னா அதில் நெய்யெல்லாம் ஊற்றி நல்லா டேஸ்ட்டாக கொடுப்பார். ஆனால் அந்த கடையில் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு யாரும் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. நானும் யதார்த்தமாக ஒரு நாள் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வலுக்கட்டாயமாக அழைச்சிட்டு போனதுனால சாப்பிட்டு பார்த்தேன். இன்றைக்கு வரையும் சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் அதுபோல் தோற்றத்தை வைத்து முடிவெடுக்க முடியாது இருந்தாலும் நாம் என்ன செய்கிறோம் என்றால், ரோட்டு கடையா அதில் சாப்பிடக்கூடாது, நல்ல ஒரு காஸ்ட்லி கடையா அங்கே போய் சாப்பிட வேண்டும். அதே தஞ்சாவூரில் குப்பண்ணா, ஜூனியர் குப்பண்ணான்னு ஒரு கடை இருந்தது. எங்கன்னா அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் எதிரில் ஏ டு பி பக்கத்தில். அங்கே ஒரு நாள் போய் ஒரு கூட்டம் மீன் சாப்பிடுது. அவ்வளோ நாற்றம். ஜூனியர் குப்பண்ணா நல்லா ஏசி கடை. மீன் ஒரு ஆறு மாதமாக ஃப்ரீசரில் வச்சுருப்பான் போல இருக்குது. அதில் இடையில இடையெல்லாம் ஃப்ரீசரே ஓடி இருக்காது போல, கரண்ட் இல்லாமல் நாரி போயிடுச்சு. அவன்கிட்ட போய் அது சொல்கிறோம், இல்லை இல்லை எங்கள் கடையில் இப்படி தான் அப்போ வேணாம் சாப்பிடு இல்லைன்னா போனால் அவன் அடிச்சு வரட்டி விட்டான். சரியா? அங்கே தோற்றம் இங்கே நல்லா இருக்குன்னு நம்பி போகிறோம், அங்கே தான் ஏமாத்துறான். இன்னொரு கடையில் நல்லா இருக்காதுன்னு நினச்சி போகிறோம், அங்கே நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது, வயிற்ற கலப்ப கலக்கிறதெல்லாம் இல்லை, அந்த சாம்பார்லாம் குடித்தா கலக்காது சுப்பையா பிள்ளைல. அதே அந்த இதில் போய் குப்பைனால போனால் அவன் நாரி போன மீனை நல்ல மீன் வைக்கிறான். அது போன்றுதான் இந்த அருங்கொடை பாடல்கள். இந்த அருங்கொடை பாடல்கள் நேற்று சொல்லும்போது பெந்தகோஸ்து பாடல் என்று சொல்லிவிட்டேன்.
அருங்கொடை பாடல்கள் பெந்தகோஸ்து பாடல்கள் தான். பெந்தகோஸ்து பாடல் என்றால் என்ன? பெந்தகோஸ்து பாடல் என்றால் பெந்தகோஸ்து நம்பிக்கையுடையவர்கள் எழுதிய பாடல்.